وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كافر. ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. <applause> يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد إن أستقل الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سر وبغلوم بغل جيم إلا أن الله سبحانه وتعالى وكي سلام و سلوات صلی اللہ وسلم اور சகாப் தாபீன்கள் நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாக்கமாகும் அன்புக்குரிய அருமை சௌர்களே நபிகள் நாயகம் அலை அவர்கள் காட்டுகிறார்கள் அபு சகிதனின் அலி அல்லா தாலாம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ரிவாயத்திலேயா குமல் ஜுலூசபின் துரஃபாத் பாதைகளின் ஓரங்களிலே உட்கார்ந்து கொண்டிருப்பதை நான் உங்களுக்கு கடுமையாக எச்சரிக்கிறேன் என்று நபிகள் நாயன் சல்லல்லாசலம் அவர்கள் சொல்லினார்கள் வீதியோரங்கள்ல நம்ம உட்கார்ந்து இருக்கிறது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக சஹாபாக்கள் திருப்பி கேட்கிறாங்க நாங்க அந்த வீதியில அவசியம் இருந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் என்ன செய்யட்டும் யாரோ சொல்லலாம் என்று கேக்குறாங்க வேற வழி இல்ல அந்த தான் பேச வேண்டி இருக்குது அப்படி என்றால் நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு நபிகள் செல்லாம் அவர்கள் சொன்னார்கள் இதா அபைத்தும் இல்லல் மஞ்சலேஷ் அங்க உட்காரத்தான் வேணும் என்று நீங்கள் சொன்னால் பாதையின் ஒழுங்குகளை பாதையினுடைய கடமைகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டு உட்காருங்கள் அப்படின்னு சொல்றாங்க ஆலுபோமா ஹப்பூ ஷஹாபாக்கள் கேட்டார்கள் பாதைக்குரிய அந்த கடமைகள் என்ன நாங்க பாதையில உட்காருவதா இருந்தா நாங்க என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு கேட்குறாங்க ஒன்று நபிகள் நான் செல்லல்லா செல்லம் மார்கள் சொன்னார்கள் வல்லுல் கஃபுல் பசார் பார்வையை தாழ்த்த வேண்டும் ஓ கஃப்ஃபுல் அதா அடுத்தவர்களுக்கு நோவினை தரக்கூடியவைகளை போடக்கூடாது தடுத்து விட வேண்டும் பொற துஷ் செலாம் வரக்கூடியவர்கள் சலாம் சொல்வார்கள் அதுக்கு சலைக்காமல் பதில் சொல்ல வேண்டும் ஏவ வேண்டும் வேண்டும் முன்கர் தீமையை தடுக்க என்ற விஷயத்தை நபிகள் நாயகம் சல்லமார்கள் அங்கே சொல்லி காட்டுகிறார்கள் அன்புக்குரிய அருமைச் சபர்களே அல்லாஹா தால அவனுடைய திருமறையில நபியே நீங்கள் மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள் அவர்களுடைய பார்வையை அவர்கள் தாழ்த்திக் கொள்ளட்டும் வஹதூ அவர்களுடைய கற்பை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும் ராலிக்கு அஜ்காலகும் அதுவே அவர்களுக்கு பரிசுத்தமானவை இந்நல்லாஹ் ஹபீவன் பிமாயஸ்னாவும் நிச்சயமாக அவர்கள் செய்யக்கூடியவற்றை அல்லாஹ் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான் வகுல்லில் மோமினாத் அபிய மூமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் அபுசாரி ஹின்ன அந்த பெண்களும் அவர்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும் வய அவர்களுடைய கற்பையும் அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும் ஒலாயு தீன ஜீனத்த உன்ன இல்லாம அல்லஹா அவர்கள் தானாக வெளியில் தெரியக்கூடிய அலங்காரம் தவிர்ந்த ஏனைய அலங்காரங்களை எல்லாம் அவர்கள் கொள்ளட்டும் அவர்கள் தலையில் போடக்கூடிய முக்காட்டை அவர்களுடைய நெஞ்சையும் மறைத்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹாக்கு அலங்காரங்களை அவர்களுடைய கணவன்மார்களுக்கு மட்டும் அவர்கள் வெளிப்படுத்தட்டும் அல்லது அவர்களுடைய பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கு என்று பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் அவர்களுடைய அலங்காரம் தெரியட்டும் மற்றதெல்லாம் அவர்கள் மறைத்துக் கொள்ளட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த திருக்குருவான் வசனம் நமக்கு சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கலாம் அன்புக்குரியவர்களே இப்ப பாதைல உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறது சந்தியோரங்களை கடைத்தருக்களை உட்கார்ந்திருக்கிறது நபீனன் சல்லல்லா சலாமர்கள் விரும்பாத தடுக்கக்கூடிய ஒரு விடயம் அதே நேரத்துல வேற வழியில உட்காரம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் பாதையில நிற்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய கடமை எல்லாம் செஞ்சிடணும்ங்கிறாங்க உட்காரதா இருந்தாலும் சரி பாதையில நீங்க போக்குவரத்து பண்றதா இருந்தாலும் சரி பாதைக்குரிய ஹக்குகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிறாங்க அந்த ஹக்கு என்னன்னா பார்வையை தாழ்த்தணுங்கிறாங்க பார்வையை தாழ்த்தணும் அப்போ முதல்ல பாதையில நம்ம பெண்கள் போவாங்க மற்றவர்கள் கனவு மனைவி போவாங்க போகக்கூடிய நாம வெளுத்து வெளுத்து பாக்குறது கிண்டல் அடிக்கிறது நையாண்டி பண்றது ஓவர்டெக் பண்றது இதெல்லாம் பாதையில செய்யக்கூடியவர்களுடைய வேலை இல்லைங்கிறத முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் போகக்கூடியவங்க இன்னொருவர் பாக்குற அளவுக்கு போகக்கூடாது அத நபிகள் நான் சல்லவாசலம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க பள்ளிக்கு போகக்கூடிய பெண்கள் மனம் பூசி அடுத்தவர்களை திரும்பி பார்க்குமாறு போறாங்கதா இருந்தா அது விபச்சாரிக்கு சமனுங்கிறாங்க சாதாரணமா சண்டைக்கு போறதோ அல்லது வேற வேற இடத்துக்கு போறதே சொல்ல இல்ல பள்ளிக்கு போறதே சொல்றாங்க அப்ப பெண்கள் பள்ளிக்கு போவாங்க அந்த காலத்துல பெண்கள் பள்ளி வாசலுக்கு போவாங்க அப்ப பள்ளிக்கு நீங்க போகும்போது அடுத்தவங்க திரும்பி பார்க்கற அளவுக்கு மனம் பூசிட்டு போகக்கூடாது இன்னும் மணக்குமே அப்படின்னு இன்னொருத்தன் திரும்பி பாக்குறான் அப்படின்னு சொன்னா நீ நீங்க விசாரிக்க அப்படி கேட்கிறாங்க போகக்கூடியவங்களும் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி என்ன செய்யக்கூடாது போகக்கூடாது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஸ்கூல்ல டியூஷன் முடிச்சு பெண்கள் போகும்போது லைசனே இல்லாத லைசன் எடுக்க வசதி வராத இந்த பொடியண்கள் எல்லாம் அந்த ஓவர்டேக் பண்றதும் அவங்கள கூட்டு மறக்க போறதும் அப்படியே ஒரு யூ டன் திரும்ப வாடுறதும் அப்படியே பக்கத்துல போறதும் அவங்க ராஜ்ஜியம் நடந்துகிட்டு இருக்குது அந்த தெருவுல போகக்கூடிய அங்குள்மார்களும் பாப்பாமார்களும் பேசாம போயிட்டே இருக்கிறாங்க நமக்கு என்ன நம்முட பிள்ள இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க அதுதான் முதல் பெரிய ஒரு தப்பா இருக்குது முன்தரம் எதி உங்களை யாரு பாவத்தை கண்ணால பாக்குறாங்களோ கையால தடுத்துடணும் அப்படிங்கிறாங்க கண்டா தடுத்துடுங்க உங்களுக்கு முடியாம இல்ல முடியும் கை முடியல அப்படின்னு சொன்னா என்ன வாழ சொல்லுங்க சொல்லுங்க அதுக்கு முன்னாடி என்ன பிடிச்சிடணும் பிடிச்சு பைக்கையை எடுத்துட்டு வாப்பா வர சொல்லு அப்படியே மூணு பேர் சைக்கிள் போறோம் நாலு பேர் சைக்கிள் வரோம் எத்தனை ஆக்சிடென்ட் எத்தனை பேர் மவுட்டா போயிட்டாங்க அப்ப ஹெல்மெட் இல்ல ஹம்பிங்ல போய் விழுகிறது ரோட்ல நிக்கிற பிள்ளைகளுக்கு அடிக்கிறது ஒரு பைக்க வேண்டி என்ன செய்யணும் அதுல எத்தனை ஸ்பீடு இருக்குதுன்னு பார்க்கறாங்க அந்த ரோடு எவ்வளவு ரஷான ரோடு அது உள் ரோடா மக்கள் போற ரோடாங்கிறது யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்போ ஓடி பாக்குறாங்க ஓடிட்டு போகலாம் ஸ்டாண்ட வந்து அப்படியே பனிச்சு அதுல நெருப்பு பொறி பறக்க வச்சு அதுல வந்து மக்கள் எல்லாம் பா அந்த கட்டளமை பருவம் அப்படித்தான் இந்த கட்டளமை பருவம் இல்லையா மற்றவர்கள் என்னை திரும்பி பார்க்க வேணும் அப்படிங்கறதுக்காக என்ன ஒன்று வந்தாலும் செஞ்சுட்டு போனான் இப்ப பாருங்க நபிகள் நாயகம் செல்லல்லாலு செலம் நகா ரசுமுல்லு செல்லம் அணி கசாங்க கசர முறையில் முடிவெட்டுவதை நபிகள் நாய் சல்லல்லா மக்கள் தடுத்தார்கள் அப்படிங்கிறாங்க கசக முறை என்ன ஒரு ஓரத்தை அப்படியே வள்ளிச்சிட்டு மற்ற இடத்துல முடிய வைக்கிறது தான் கசக முறை அது யூதர்களுடைய கலாச்சாரம் இன்னைக்கு பெரியவங்க சின்னவங்க எல்லாம் முடிய வெட்டுக்கிறாங்க அப்படியே ஒரு பக்கத்தை அப்படியே நோட்டுல போட்டு ட்ரெண்டில் போட்டு ஒன்றுல போட்டு வெட்டிட்டு மேலுக்கு இப்ப முடிய வச்சுக்கிட்டு இருக்கிறான் இன்னைக்கு காசாவுல மக்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க காசாவுல மக்கள் அழிக்கிறாங்க யாரு காரணம் இஸ்ரோவில் காரணம் அந்த இஸ்ரோவில் யூதன் இந்த காசா மக்கள் அழிக்கிறாங்கிறதுக்காக யூதனுக்கு எதிராக நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் யூதர்களுடைய கொடிக்கு நெருப்பு வைக்கிற மாதிரியும் காசாவுடைய கொடியை நம்முடைய ஸ்டேட்டஸில் போகிற மாதிரியும் யூதர்களுடைய வாங்க வாங்கக்கூடாதுங்கிற மாதிரி நம்ம எல்லாம் அர்ப்பணம் எப்படி யூதனை எதுக்கலாம் அப்படி யூதனை எதுக்கிறோம் ஆனா தலையில வச்சுக்கிற முடி அவங்க கலாச்சாரம் காலை உடுத்திக்கிற உடுப்பு கரண்டை காலத்துல அவங்க கலாச்சாரம் அவனை நம்ம உடம்புக்குள்ளேயே வச்சுக்கிட்டு யூதனை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்ப இப்படி முடிய மாட்டிட்டு போனா பார்த்தாலே அசிங்கம் தெரியுது ரொம்ப அசிங்க கேவலமான ஒரு ஸ்டைல் அது அசிங்கம் அது அழகே இல்லை நல்லா தெரியுது ஆனா அடுத்தவங்க என்ன பார்க்கிறாங்கிறது மட்டும்தான் அழகோ அழகு எல்லாரும் என்ன திரும்பி நான் ஒரு மாதிரியா போனதா எல்லாரும் பார்ப்பாங்க பைக்ல எப்படி உட்காந்து போவோம் மாறி உட்காந்து லேடிஸ் இருக்கிற மாதிரி இருந்துட்டு போவான் அல்லது முதுகுல முதுக வச்சுட்டு பின் பக்கத்துல பார்த்துட்டு போவான் ஏன் போவான் நாலு பேர் என்ன பார்க்கணும் அதான் அந்த கட்டிடமே பருவம் அப்ப இவன் மூணு பேர் சேர்ந்து சைக்கிள்ல போறான் ஸ்லீப் ஆனா அவன் உயிரும் போகுது எதுக்கு வாரவனுடைய உயிரும் என்ன செய்யுது போகுது அப்ப பாவத்தை கண்டா தடுக்கணும் அடுத்தவங்க திரும்பி பார்க்கிற அளவுக்கும் அடுத்தவங்களை கொலப்புற அளவுக்கும் பாதை சாரிகள் போகக்கூடாது ஒரு விடயம் அப்படியே அவங்க போனாலும் பார்வையை தாழ்த்தனும் இன்னொரு விடயம் அப்ப நபிகள் நாயகம் சல்லல்லா அரை சலம் அவர்கள் சொல்றாங்க பார்வையை தாழ்த்துங்க உங்க கற்ப பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படி என்று நபிகள் நாயகம் செல்லல்லா செலம் அவங்க சொல்றாங்க அப்ப இந்த பாதை ஒழுங்கிலேயே இப்படியாக இருந்தால் மதம் என்ற பெயரில் கடற்கரை பள்ளி போன்ற இடங்களெல்லாம் எப்படி உங்க உடல் நடந்து செஞ்சு ஆண் பெண் கலப்புகள் அப்படியே ஒன்று கூடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்ப எவ்வளவு பெரிய தவிர்க்க வேண்டிய தடுத்த வேண்டிய ஒரு விடயமாக இந்த விடயம் இருக்குது அப்படிங்கிறத நாங்க பார்க்கலாம் அப்ப பார்வையை தாழ்த்துற மாதிரியும் நம்ம இருக்கணும் இன்னைக்கு வந்து பிரைவேட் பஸ்ஸுகள்ல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நடிகைகளுடைய படத்தை அவங்களுடைய போட்டோக்களை அப்படியே புரிஞ்செடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க சில வந்து அதையே பார்த்துக்கிட்டு போய் பைக் என்ன வாகனத்தை விட்டுட்டு போறாங்க அதே பார்த்துக்கிட்டு ஓவர்டேக் பண்ண போறோம் அப்ப இப்படியான ஒரு விஷயம் நமக்கு என்ன ரோட்ல போகும்போது நம்ம அப்படிங்கறத மன ஊசி அடுத்தவன திரும்பி பார்க்க வச்சாலே அது சமன் என்ற நபிகள் நான் சொல்லலாம் சொல்ல சொன்னாங்கன்னு சொன்னா இன்னைக்கு அவங்க உடுத்துட்டு போற உடுப்பை பார்த்தா அது உடுப்பு மாதிரியும் இருக்குது உடுப்பு இல்ல மாதிரியும் இருக்குது உருக்கமான உடுப்புக்கெல்லாம் இருக்குது சில வாகனங்கள் சிலர் ஓவர்டை பண்ண வாய்ப்பு இருந்தாலும் பண்ண தரலாம் இத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி சிலர் வந்து ஏற்றிக்கிட்டு தப்பான ஒரு விடயம் பார்வையை தாழ்த்தணும் பார்வையை தாழ்த்துறதுக்கான வாய்ப்பையும் நம்ம ஏற்படுத்தாம இருக்கணும் அப்படிங்கிறது அந்த ஹதி நம்ம தெளிவாக எடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது அடுத்தது என்ன சொல்றாங்க கப்பல் அதா என்றால் என்ன அடுத்தவங்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடியது பாதையில இருக்குமா இருந்தா அதை தடுத்துடணும் நம்ம நிக்கிற இடத்துல ஒரு கல்லு கிடக்கு அதை எடுத்துடணும் யாருக்காவது டிஸ்டர்ப் ஆயிருக்கு அதை அதை செய்யக்கூடாது இப்ப பாதையில நீங்க நிக்க நீங்க நிக்கிறதே வாகனத்துக்கு டிஸ்டர்ப் அப்படின்னு சொன்னா அந்த இடத்த விட்டு ஒதுங்கிறோம் அப்ப கஃல் அதான் நம்ம இந்த இடத்துல நிக்கிறோம் பாரவன் டென்ஷன் ஆகுவான் இந்த இடத்துல பந்தல் அடிச்சுட்டு வார வாகனம் ஸ்பீடா வாரது அப்படின்றது நம்ம என்ன செய்யணும் தெளிவாக புரிஞ்சுக்கிறோம் அப்ப நாம ஒரு இடத்துல ஒன்று கூட பேசிட்டு இருக்கிறோம்னா கண்டிப்பா அது அங்க ஏதாவது சாப்பிட போறோம் நம்ம ஒரு யோகத்தை சாப்பிட்டு ஒரு கப்பத்திக்கு போட போறோம் ஒரு தூக்கி போட போறோம் அப்ப இதெல்லாம் நம்ம தூக்கி போறது வந்து அந்த இடத்துல ஒரு துருநா கொஞ்ச நேரத்துல ஒரு உணவு நாலு நாளைக்கு பிறகு நாட்டம் எடுக்கும் அல்லது நம்ம போறது வந்து ஒரு உயிர் மொழியாக மாறும் நம்ம தூக்கி போடக்கூடிய ஒரு யோகா கப்ல மழை பெஞ்சு தண்ணி நின்று அந்த தண்ணியில நுழம்பு வந்தா அது டெங்காக இருந்தாலும் அது சுத்தமான தண்ணி தானே சுத்தமான தண்ணியில டெங்கு வந்தா அந்த ஏரியாவில் டெங்கு நோய் பாதிக்கப்பட ஒரு ஆளு மௌத்தாகும் காரணம் நாம என்கிறது நாலு பேருக்கு தெரியாது அல்லாவுக்கு தெரியும் நாலு மருமையில விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் அப்ப கஃபுல் அதாங்கிறது தோட்டத்தை கல்லு முள்ளு மட்டும் கிடையாது மனுஷனுக்கு டிஸ்டர்ப் இருக்கிற எதையுமே நாங்க என்ன செய்யக்கூடாது போடக்கூடாது அப்படிங்கிறது நாங்கள் தெளிவாக பா பாதுகாத்து கொள்ளணும் அதே மாதிரியாக ஒரு பக்கம் வந்து நிக்கல் கலராக இருக்கக்கூடிய சைனியாக சூரிய வெளிச்சம் பட்டா அது அதுல பட்டு துரிக்கக்கூடிய சில பொலித்தீன்கள் இருக்கும் உதாரணமாக பாரிமா பாக்கெட்டினுடைய உள் பக்கம் அது வந்து என்ன செய்து ஒரு பொலித்தீன் பட்டோன்னு வெளிச்சம் பட்டோன்னு ரிஃப்லெஷ் ஆகுது அதை படுது இது ரோட்ல கிடக்குற நேரம் அதுல பட்ட வெளிச்சம் வந்து ரீப்ளேஸ் ஆகி ஒரு டிரைவருக்கு கண்ண மறைச்சிட்டேன்னு அவன் டென்ஷன் ஆக்சிடென்ட் ஆகும் அப்ப ரோட்ல நம்ம தூக்கி போட்ட ஒரு சலுகை ஒரு பேப்பர் அதை சில நேரம் காத்துல பறந்து ஓடி போற வாகனத்தினுடைய விண்ணிஸ்கிரம் மறைஞ்சிரு மாதிரி இருந்தா அந்த டிஸ்டர்ப் ஆகிடுது அப்ப இதெல்லாம் வந்து நபிகள் நான் செல்லலாசலம் அவங்க சொல்றாங்க கஃல் பாதையில அடுத்தவனுக்கு தொந்தரவு செய்யக்கூடியதான் நீக்கிறோணும் கூடாது தடுத்துடணும் நிக்கிற இடத்துல இருக்குதன்னா அதை எடுத்துட்டு நம்ம அந்த இடத்துல எச்சரிக்கை போட வேண்டிய ஒரு கட்டாயக்கரம் இருக்குது நம்ம ரோட்ல நிக்க அந்த இடத்துல ஒரு குழி மழை பெய்ஞ்சு தண்ணி நீக்குது தண்ணி எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்கும் குழி இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாது நமக்கு தெரியுது அந்த இடத்துல ஒரு எச்சரிக்கை போட்டோம் ஒரு கம்ப நாட்டு அதுல ஒரு சிவப்பு ஒரு ஒரு பேப்பரையோ அல்லது ஒரு சிவப்பு துணியோ பறக்க விட்டு ஒரு எச்சரிக்கை பார்த்தவங்க தலைவங்க தெரியும் ஏன் என்ன சொன்னோம்னா நம்ம எல்லாரும் அப்படி பழகித்தோம் சிவப்பு வந்து அப்படியே நிற்கிறான் சிவப்பு கொடி பறக்குது சிவப்பு போடுது ஒரு கம்பு நாட்டு இருக்குது இந்த இடத்துல ஏதோ டேம்ஜா அப்ப வாசிக்க தெரியாதவனும் பார்த்து எடுக்கக்கூடிய ஒரு லங்குவேஜ் தான் வந்து இந்த சிவப்பு அடையாளம் அப்ப நாம நிக்க கூடிய நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு குழி இருக்குது ஒரு கானுக்கு கொங்கரை தட்டு போட்டு மூடாம ஒரு இருக்குது அந்த தெருவுக்கு புது சபாரம் அதுல விழுந்துடும் விழுந்ததுக்கு பிறகு அஞ்சாவது ஆள் விழுந்திருக்கேன் எண்ணி புதுனும் பார்க்கக்கூடிய ஆளா நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படி இருக்கக்கூடாது நாலு பேருக்கு அநியாயம் நடக்குது அப்படின்னு நாம என்ன செய்யக்கூடாது அப்ப பாத்துக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்க பாக்கலாம் இது வந்து கஃல் அதா அப்படிங்கிறதுக்குள்ள நாங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அடுத்தது என்ன நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிசலாமார்கள் அடுத்ததாக சொல்றது என்னன்னு சொன்னா சலாத்துக்கு நீங்க மறுமொழி சொல்லணும் பாதையில நீங்க நின்றுட்டீங்கன்னு சொன்னா சலாத்துக்கு கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும் மறுமொழி சொல்லணும் அப்படி அப்ப ரோட்ட போறவன் வாரவன் எல்லாம் வந்து என்ன செய்வான் சலாம் சொல்லுவான் அப்ப நபிகள் நாயகம் சல்லல்லா அலே செல்லம் அவர்களிடத்துல கேட்கப்படுது அப்துல்லா இவன் அம்ரது ஆசர் அலி அல்லாஹு தாலனா அவர்கள் அவங்க சொல்றாங்க நபிகள் நாயகம் சல்லா செல்லமான்ட்டு கேக்குறாங்க ஐயன் இஸ்லாம் ஹயர் இஸ்லாத்தில சிறந்தவருடைய என்ன யாரும் சொல்லலாம் அப்படின்னு கேக்குறாங்க இஸ்லாத்துல சிறந்தது என்ன அப்படின்னு கேக்குறாங்க விருந்தோம்பல் செய்வதும் தெரிந்தவன் தெரியாதவனுக்கு சலாம் சொல்லுவதும் அதான் இஸ்லாத்தினுடைய மக சிறப்பம்சம் அப்படிங்கிறாங்க விருந்தோம்பல் செய்ய தெரிந்தவன் தெரியாதவன் மீதும் சலாம் சொல்லு அப்படிங்கறத நபிகள் நான் சலல்லா சலாம்னு சொல்றாங்க

தக்கரோ சலாம் அலாம் அன் அரஃப்தவ மல்லம் தாரிஃப் தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாம் இது சலாம் சொல்லு அந்த சலாத்துக்கு அவ்வளவு பெரிய நன்மைகள் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான் வெச்சிருக்கான் அப்ப வர்றவன் நம்ம தெரிஞ்சோ தெரியல சலாம் சொல்லிக்கிட்டு போவான் அதனால ஒரு சட்டம் இருக்குது நிப்பவர் மீது நடந்து போவவர் சலாம் சொல்வார் உட்கார்ந்து இருப்பவர் மீது நின்று கொண்டிருப்பவர் சலாம் சொல்வார் அதிகமானவர்கள் மீது கொஞ்சமாக இருப்பவர் சலாம் சொல்வார் அதனால ஸ்கூலுக்குள்ள ஆசிரியர் நுழைப்பது அவர் ஒரு ஆளுதான் மாணவர்களுக்கு ஆசிரியர் தான் சலாம் சொல்லுவோம் ஆமா நம்ம நம்ம ஸ்டைல் என்ன ஆசிரியர் போனோம்னா பிள்ளைகள் எல்லாம் எழும்பி செலன் சொல்வாங்க எழும்புறதே தடுத்தாங்க அதிகமானவர்கள் கொஞ்சம் பேருக்கு செலவு சொல்றதுல ஒரு கொஞ்சம் பேர் தான் அதிகமானவருக்கு செலம் சொல்ற இப்பாதையில நாமதான் நிக்கிறோம் நின்று பேசிட்டு இருக்க முடியும் இல்லையாப்பா அவன் சொல்லிட்டு இருக்கலாம் அப்படின்னு நீங்க எரிச்சல் பட்டா நிக்கிறத விட்டுருங்க அதான் முக்கியம் பாதைக்குரிய சட்டம் அதான் வர்ணாண்டுக்கு நீங்க சலாத்துக்கு பதில் சொல்ல இல்லாட்டி அவன் டென்ஷன் ஆயிடுவான் இந்த ஊர்காரல ஒரு மாதிரி இருக்கான் இவனுமே சலாத்துக்கு மறுமொழி சொல்ல மாட்டேங்கிறான்னு அவன் கதட்டப்பட்டுவான் வர்றோம் அந்த சளைக்காம சிரிச்ச முகத்தோடு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு தயாரம் உட்காருங்க உட்காருங்க உட்கார வேணாம்ன்றாங்க

இவங்களுக்கு என்னடா இதுலாம் அப்படின்றாங்க அந்த சலாத்தை கூட வாய்க்குள்ள முணுமுணுத்துவாங்க அப்பவே அவன் மனசு வந்து அந்த சலாம் ஸ்டைல நம்ம ஆட்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க நீச்சிக்க கடலை எப்ப தெருவங்கிற சலாம் எல்லாம் இருக்குது எப்ப தெரு அப்படிங்கிற எல்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு பார்வை பார்த்தோன்னு என்ன என்ன காசு இன்னும் வரலையே அப்படிங்கிற ஒரு சலாம் இருக்குது அப்ப எதுக்கு வந்து யாசன் கேட்கிற சலாம் எல்லாம் இருக்குது பிச்சை எடுக்கிறதுக்கு எல்லாம் என்ன செய்யறாங்க அந்த சலாத்து ஸ்டைல் நமக்கு சொல்லணும் என்னமோ வந்து வாரம் என்னமோ செய்யும் அந்த சலாத்துக்கு அர்த்தம் கிட்ட கேட்க போறான் அப்படின்றதெல்லாம் இருக்குது அப்படி இல்லாம சலாம் என்பது நன்மையை கருத்தில் கொண்டு சொல்லும் போது அது அழகான சலாமாக இருக்கும் சலாத்துக்கு மறுமொழி சொல்லும் போது அதை விட அழகான ஒரு விடயத்தையே சலாத்துக்கு மறுமொழியாகவும் நாங்கள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நாங்க அதுல பார்க்கலாம் அதே மாதிரியாக அடுத்த ஒரு பாதை ஒழுங்காக நபிகள் நாயகம் செல்லம் செலவாங்க சொல்றாங்க நன்மை ஏமி தீமையை தடுக்கணும் நீங்க ரோட்ல நின்றா நமக்கு மேல இருக்கக்கூடாது தப்பை சுட்டி காட்டணும் கரெக்ட் சரியானதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இது இல்லாம நீங்க ரோட்ல நிக்க கூடாதுன்றாங்க தப்ப சுட்டி காட்டுறதுல ஒரே ஒரு விஷயத்தை வந்து நம்ம கவனிக்காம செஞ்சுக்கிட்டு அதுல மட்டும் சரியா இந்த நன்மை ஏறி தீமையை தடுக்கிற விஷயத்துல தப்பை சுட்டி காட்டுறதுல ஒரே ஒரு விஷயம் பெண்கள் கூட செஞ்சிருவாங்க ஒருத்தர் சைட்டு ஸ்டாண்டு எடுக்காம பைக்கல் போயிட்டோம்னா பெண்களே ஸ்டாண்டு அப்படின்றாங்க ஓகே ஹெட்லைட் ஓவன் போயிட்டு இருந்தா இப்படி இது ரெண்டும் தீமையை தடுக்கிறது இதுல ஒரு டேஞ்சர் வெட்டும் போது நீ விழுந்துருவே இந்த விஷயத்துல மட்டும் சண்டைக்காரமா இருந்தாலும் சொல்லி கொடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம் இதை நம்ம என்ன செய்யணும் தீமையை தடுக்கிற ஒரு எடுத்துக்கிட்டே இருக்கிறோம் இது மட்டும் இல்ல மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு பெண்களை பண்ணிட்டு போறான்னு அங்கேயும் தீமை நடத்தி ஆகணும் அந்த இடத்துல நிற்பாட்டணும் என்ன போற போக்கு சரியா போங்க இறங்குங்க துறப்படுத்தாங்க லைசென்ஸ் இருக்கு அவங்கள்ட்ட உங்க வாப்பா வர சொல்லி என்னால டேஞ்சர் இருக்கு உன்னால டேஞ்சர் இருக்குது இந்த எத்தனை பிள்ளைகள் எக்சிடென்ட்ல வந்து மௌத்தாவை இருக்கிறது கால கையை இழந்துக்கிட்டு தலை அடி வந்துக்கிட்டு உயிரை இழக்கிற நிலைமைக்கு போய் குற்றிகளாக கிடந்துக்கிட்டு கோமாவுக்கு போய் எத்தனை பேர் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க காசு மட்டும் மட்டுமில்லை அனுபவிச்சு தாங்க முடியாம கால்களை முடக்க முடியாம எத்தனை பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க தவறு இது சின்ன சின்ன கவனக்குறைபாடுகளால் ஏற்படக்கூடிய பாரிய விபத்துக்கள் இது நடந்துட்டு இருக்கு அப்ப நன்மை ஏறி தீமையை தடுத்துக்கிற இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு பாதையில நாங்க நிக்கிறதாக இருந்தால் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது இது பெரிய முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும் அப்ப தீமையை தடுக்கிற நன்மை ஏவுறங்கிறதுக்குள்ள எல்லாம் பெரும் தெரியுமா நம்ம ரோட்ல நிற்கும் போது வர்றத நிப்பாட்டி நம்மட்டும் ஒரு விலாசம் கேட்பான் வர்றத நிப்பாட்டி ஒரு அட்ரஸ் கேட்பான் சந்தைக்காம அவங்களுக்கு விலாசத்தை சொல்லி கொடுக்கிறதுல ஒரு பெரிய நன்மை இருக்குது அதாவது நவீனா நாயன் செலவா செலம் சொல்றாங்க முஸ்லிம் கிரந்தத்தில பதிவா இருக்கக்கூடிய ஒரு ஹதிர் யார் ஒருவர் இன்னொருவருடைய கஷ்டத்தை லேசுபடுத்தி கொடுக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் கஷ்டத்தை இந்த உலகத்திலும் மறுமையிலும் லேசுபடுத்தி கொடுக்கிறான் அவனியில் அவனியாக நீங்க இன்னொருவருக்கு உதவி செய்யும் போதெல்லாம் அல்லாவுடைய உதவியிலேயே நீங்க இருந்து கொண்டிருக்கிறீர்கள் இது முஸ்லிம் கிரந்தத்துல பதிவா இருக்கக்கூடிய ஒரு ஹதி அப்போ இன்னொருத்தருடைய கஷ்டத்தை லேசு கொடுத்தா இன்னொருத்தருக்கு ஒரு வழிகாட்டி கொடுத்தா இன்னொருத்தருக்கு உதவி செஞ்சு கொடுத்தா நீங்க போய்க்க வாங்க பின்னால வாங்க அப்படின்னு போய் விட்டுட்டு போனா சாதாரணமா நினைக்க கூடாது அவ்வளவு பெரிய நன்மை அதுல இருக்கிறவங்களுடைய மனமுறை இந்த பிரார்த்தனை இருக்கிறதே கண்டிப்பாக எல்லாம் அதுல ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் அப்ப ஒரு நல்ல மனம் படைத்தவர்கள் வழி உதவி உதவி செய்றதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த வழிபோக்கர்கள் பயணத்துல இருக்கக்கூடிய இந்த வழிபோக்கர்கள் அப்படிங்கிறவங்க விஷயத்துல பல இடங்களில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சுட்டு சட்டாத்துக்குறை தகுதியானவர்கள் கூட அவங்க ஒருத்தர இருக்கிறாங்க பயணத்துல வந்து சொத்துக்களை விளந்துட்டாங்க களவு வச்சு அல்லது தீர்ந்து வச்சு வேற வழியில் அவங்க திரும்பி போகணும் அவங்களுக்கு கூட அந்த சட்டத்துல ஒரு பங்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத நாங்க பார்க்கலாம் அன்புக்குரியவர்களே அப்ப இவங்க வந்து தடுமாறிக்கு நிக்கிறாங்க ஒரு இடத்துக்கு போகணும் எல்லையை கேக்கிறாங்க ரூட்டு கேட்கிறாங்க ஏதாவது போகணுன்னு அப்படிங்கும்போது அப்படிங்கும் போது நம்ம சலைக்காம அவங்களுக்கு கஷ்டமும் இல்லாம நம்பிக்கையாக வார்த்தைகளை இந்த ரூட்ல வந்து ஆறு மணிக்கு மேல போகாதீங்க யானை இருக்கோம் இது சோ கட் தான் ஆனா உங்களுக்கு பிரச்சனை தூரமா இருந்தாலும் இதுதான் உங்களுக்கு சேர்த்து நீங்க பெண்களோட வந்திருக்கிறீங்க அந்த ரூட்டை பிடிச்சுக்கோங்க என்ற ஒரு நல்ல ஒரு பதில நம்ம கொடுக்கும் போது அவங்க மன நுழைஞ்சு கொள்வாங்க நமக்காக துவாச்சிவாங்க அப்ப நன்மை ஏவி தீமையை தடுத்தல் அப்படிங்கற விஷயத்துல அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்கறதும் இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவே இருக்கிறத நாங்க பார்க்கலாம் எனவே இந்த பாறை ஒழுங்கு சம்பந்தமாக நபிகள் நான் செலவாசலமா வந்து இப்படி சொல்றாங்க இது போக இது அந்த ஹதீதில் இன்னொரு ஹதீத் நபிகள் நான் செல்லல்லா செல்லம் அவங்க சொல்றாங்க பாதையில் அதாவது மனிதர்கள் நடமாடக்கூடிய பாதையிலும் ஓய்வெடுக்கக்கூடிய மர நிழல்களிலும் மரங்களுக்கு நிழல் இருக்குது ரோட்ல வயல்கள் சில இடங்கள மரங்கள்ல நிழல் இருக்கும் அந்த மர நிழல்களிலையும் மக்கள் போகக்கூடிய பாதைகளிலும் மல செல்லம் கழிப்பவர்களை எல்லாம் சவிக்கிறாங்க அவர்கள் மீது ரெண்டு விஷயம் சாபத்துக்குரியதாங்கிறாங்க ரெண்டும் பெரிய சாபத்துக்குரியது அப்படி என்கிறாங்க அப்ப இது மக்கள் போகக்கூடிய பாதை அதை அசிங்கம் பண்ணக்கூடாது நம்ம இந்த ஓடு மட்டும் பாதை இல்லை நம்ம வயல் நிலங்களை எடுத்து பார்த்தோம்னு மக்கள் நடந்து நடந்து புள்ளி செத்து போய் ஒற்றை பாதைன்னு நம்ம சொல்லுவோம் அதுல அதுலதான் போவாங்க அதுல போய் அசிங்கம் பண்ணி வச்சா திட்டிக்கிட்டு போவான் இவன் பண்ண காரியம் தான் அவன் மனுஷன் வந்து போகும் அவன் படுறான் இது சாபத்துக்குரிய ஒரு விடயம் அப்படிங்கிறாங்க அதே மாதிரி இது ஒரு நல்ல நுழல் தரக்கூடிய மரம் கண்டிப்பாக மக்கள் அந்த இடத்துல ஒரு நிழல் நம்ம ரோட்ல போகக்கூடிய நேரத்துல பாக்கலாம் வெளியூர்ல இருந்து வரக்கூடியவங்க கட்டிக்கிட்டு வந்த சோத்த வந்து ஒரு மர நிலையில அப்படியே உட்காந்து விரிச்சு வச்சு சாப்பிட்டு இருப்பாங்க நம்ம பார்த்துட்டு போ நம்ம ஊர்ல இப்படி எல்லாம் வந்து அழகை ரசிக்கிறாங்க அப்படின்னு அந்த இடத்துல அசிங்கம் பண்ணி விட்டா வீட்டிலே இருக்க குப்பை பேக்க கொண்டு போட்டின்னா ஒரு துருநாட்டத்தை செத்து போன பூனையை கொண்டு அந்த இடத்துல போட்டா அசிங்கம் பண்ணி வச்சா அந்த இடத்துல வந்து உட்கார கூடியவங்க இறங்கி பாயை விரிச்சிட்டு தின்னடா நாலு திருப்பி திரும்ப எழுப்புவாங்க மனசு பாதிக்கப்படுது அப்ப அந்த காலத்துல வந்து ஒண்ணு ரெண்ணுக்கு போற தேவைகளை வந்து நிறைவேற்ற வேணான்னு சொன்னா இன்னைக்கு அந்த வேலை செய்ய மாட்டேங்கிறோம் பப்ளிக் இருக்குது போற இடத்துல ஹோட்டல்கள் இருக்குது பள்ளிவாசல்கள் இருக்குது அழகா நம்ம நல்லா கவனிக்கலாம் ஆனாலும் அந்த அசிங்கம் பண்ற விஷயம் இருக்கத்தான் செய்யுது அப்படியே வாகனத்தை சைட் பண்ணி அப்படியே குப்பையை தூக்கி போட்டுட்டு போறாங்க நாட்டத்தை போட்டுட்டு போறாங்க அது மக்கள் உட்கார இடம் மக்கள் ஓய்வு எடுக்கிற இடம் மக்கள் ஒன்று கூட இடம் அப்படி என்று சொல்லும் விடிஞ்ச அந்த இடத்துல சந்தை ஒன்று கூட போகுது இரவு அந்த இடத்துல குப்பையை கொண்டே போட்டுட்டு போறான் அவன் வீட்டுக்கு நாட்டம் ஆனா அடுத்தவங்களுக்கு நாட்டம் இல்லையா அப்ப இப்படியான காரியங்களை பண்ண கூடாது அப்ப பாதைகளுடைய ஒழுங்கை வந்து இதுல நாங்க பேண வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது சிலருடைய வீட்டுக்கு முன்னாடி என்ன பாத்ரூம் தண்ணி குஷினி தண்ணி எல்லாம் வந்து ஓட்டுக்கு விட்டுட்டு பேசாம இருந்துட்டே இருக்காங்க அந்த இடத்துல நாற்றம் அறிக்கணும் அந்த இடத்துல நிலம் சதுப்பு நிலமா மாறும் அந்த இடத்துல ரொம்ப அசிங்கத்தை அடுத்தவங்க அனுபவிக்க வேண்டிய இருக்கும் உன்னுடைய வீட்டு தண்ணி உன்னுடைய கிச்சன் தண்ணி உன்னுடைய பாத்ரூம் தண்ணி அதை வந்து ஓட்டுல விட்டு அது அசிங்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குமாக இருந்தால் நம்ம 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 அதுக்குரிய செய்யணும் வீட்டு வீட்டுக்கு முன்னாடி நாம சுத்தம் பண்ணணும் சரியா இந்த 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 விஷயத்தை நாங்க தெளிவாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய பாதை ஒழுங்கு ஒழுக்க விஷயங்களை நாங்க கவனமாக இருந்துட்டால் நாம நிச்சயமாக அல்லாவுடைய அருளுக்கு சாதாரண சொல்லலங்க நபீகநாயகம் அவங்க சொல்லி கேட்டுறாங்க ஒரு கொப்பு ஒரு மரத்தினுடைய ஒரு கொப்பு விஷயத்தில் ஒருவன் சொர்க்கம் போகிறான் அப்படிங்கிறான் என்ன சொல்ல மரத்துல கொப்புக்கு சொர்க்கம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறான் அடுத்தவங்க போகும் போது டிஸ்டர்ப் ஆயிருக்கக்கூடிய ரோட்டுல விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு கொப்பை வந்து ஒருத்தன் வெட்டி ஓலை மாத்திரான் அதனால சொர்க்கத்தை கொடுக்கிறான் அப்ப எவ்வளவு ஒரு தர்மமான ஒரு விஷயம் இது அப்ப நாங்க மரத்தை வச்சுக்கணும் கொப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன்னா போறவனுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்குது அப்ப இதோ பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் அதை வெட்டி வெளிசாக்கி பாதையை சீராக்கி அடுத்தவங்களுக்கு வழிய கொடுத்தாலே சொருத்தம் கிடைக்குது என்றால் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அதை வச்சுக்கிட்டு நம்ம அழகுதான் அவனுக்கு கஷ்டம் அப்படி என்று அது எவ்வளவு தொந்தரவா இருக்கும் வழிவிட்டு பாதசாரிகளுக்கு தொந்தரவு செய்யாம பாதையின் ஒழுங்குகளை பேணினால் அது இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகான ஒரு ஒழுக்க விளிமையம் என்கிறத நாங்க தெரிந்து கொள்ளணும் எல்லாம் நம்ம மனைவரை ஈமான் வாழ வைத்து ஈமானோட மனித وزهق الباطل ان الباطل كان زهوقا